ஹலோ எவ்ரிஒன், கையில் தாலியுடன் பிரதீப் ரங்கநாதன் வெளிவந்தது புதிய படத்தின் First Look போஸ்டர். வாங்க நேரத்தை பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் தற்பொழுது வளர்ந்து வரும் வசூல் நாயகனாக மாறியிருக்காங்க பிரதீப் ரங்கநாதன். ஹீரோவாக அறிமுகமான லவ் டுடே படத்தின் மூலம் ரூபாய் 100 கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் கிளாப்ஸை இணைஞ்சிருக்காங்க. முதல் படமே பிளாக் பஸ்டர் ஹிட்டான நிலையில் அதை தொடர்ந்து வெளிவந்த டிராகன் திரைப்படமும் வசூலில் மாபெரும் சாதனையை படைச்சிருக்க. தற்பொழுது தொடர்ந்து ரூபாய் 100 கோடி படங்களை கொடுத்திருக்கும் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் அடுத்ததாக LIK மற்றும் PR 04 ஆகிய இரண்டு திரைப்படங்கள் உருவாகி வருது. இதில் அறிமுக இயக்குனர் கீர்த்திஸ்வரன் இயக்கத்தில் உருவாகி வரும் படம் தான் PR 04. இந்த படத்தில் பிரதீப் உடன் இணைந்து சரத்குமார், மமிதா பைஜு ஆகியோர் நடிச்சு வராங்க. இந்த படத்திற்கு இன்னும் தலைப்பு வைக்காத நிலையில் தற்பொழுது இப்படத்தின் டைட்டில் மற்றும் ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகியிருக்கு. பிரதீப் ரங்கநாதனின் நாலாவது திரைப்படத்திற்கு டியூடி என தலைப்பு வச்சிருக்காங்களாம். கையில் தாலி, முகம் மற்றும் கையில் காயங்களுடன் படத்தின் ஹீரோ பிரதீப் போஸ்டரில் போஸ்ட் கொடுத்திருக்காங்க. இந்த போஸ்டர் பத்தி உங்க கமெண்ட்டை கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.